அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, ரேஷன் அட்டைக்காரர்களுக்கு மார்ச் முப்பத்தொன்னாக்கு மேலே எந்த பொருளும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்கு, அது என்ன ரீசனால அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் கைரேகை பதிவை இகேஒய்சி மூலம் மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெற்று வருகின்றனர். அவர்களுக்கு மானிய விலையில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குடும்ப அட்டையில் உள்ள அனைவரும் தங்களது கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. மேலும் கைரேகையை பதிவு செய்யாவிட்டால் பொருட்களின் அளவு குறைக்கப்படும் என்று பெயர் நீக்கப்படும் என்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் எச்சரித்து வருவதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். நியாய விலைக்கடை ஊழியர்கள் தெரிவித்து வருவதால் பொதுமக்கள் அச்சமும் பதற்றமும் அடைந்துள்ளனர். ஆனாலும் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய கைரேகைகளை இன்னும் பதிவு செய்யாமல் இருக்கின்றனர். இது தொடர்பாக தற்போது மீண்டும் ஊழியர்கள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில்தான் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் என்எஃப்எஸ்ஏ பயனாளர்கள் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் கைரேகை பதிவை இகேஒய்சி மூலம் மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நியாய விலை அங்காடிகளில் மார்ச் பதினாலு, பதினைந்து, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள் சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளது. முகாம் நடைபெறாத நாட்களில் விற்பனையாளர்கள் பயனாளிகளின் வீடுகளுக்கே சென்று கைரேகை பதிவு செய்வார்கள் என குடும்ப அட்டைதாரர்கள் தங்கள் குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அட்டையும் ரேஷன் கடைக்கு சென்று கைரேகை பதிவை இகேஒய்சி பதிவு செய்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இது மாதிரியான மேலும் தகவல்கள் நமக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.